amithsha சொன்ன வார்த்தை அப்படியே சைலண்டான Vijay. Vijay க்கு போடப்படும் தூண்டில் தூண்டில் மீன் ஆனாரா Vijay? என்ன நடந்தது? அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் Vijay யின் கரூர் பேரணியில் நாற்பத்தி ஓரு பேர் இறந்த பெரும் சோகமான சம்பவம் நடந்து இரண்டு வாரங்களாகவும் மேலாகிவிட்டது. இந்த விவகாரத்தில் மையமாக இருந்த Vijay Tamil Nadu அரசியலின் பேசும் பொருளாக இருந்தாலும் மௌனம் காத்துட்டு வராரு. சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்த ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான ஒரு நபர் விசாரணையை நிராகரித்து கரூர் வழக்க மத்திய புலனாய்வு துறைக்கு, அதாவது சிபிஐக்கு மாற்றியதன் மூலம் உச்சநீதிமன்றம் Vijay க்கு சட்ட ரீதியான ஒரு வகையில் வெற்றியை வழங்கியது. ஆனாலும் இதற்கு பின் Vijay எந்த முடிவும் எடுக்காமல் பெரிதாகி எதுவும் பேசாமல் அமைதி காத்துட்டு வராரு. வரவிருக்கும் தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு நடிகர் Vijay தனது அரசியல் பயணத்தில் முக்கிய முடிவை எடுக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையில் இருக்காரு. அவர் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவாரா அல்லது தனித்து செயல்படுவாரா என்பதே அந்த கேள்வி. தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் பெரும் கவனத்தை பெற்றிருக்கு. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் அவரை மாற்றத்தின் அடையாளமாக பார்க்க போகிறாங்க. தேசிய அரசியல் களம் சூடு பிடித்துள்ள நிலையில் கூட்டணிகள் மிக முக்கியமானதாக மாறியிருக்கு. Vijay யின் அடுத்த நகர்வு அவரது கட்சிகளுக்கும் தமிழ்நாட்டின் அரசியல் எதிர்காலத்திற்கும் வழிவகுக்கும் என்று சொல்லப்படுது. ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பின் அவர் தொடர்ந்து அமைதி காப்பது பெரிய அளவில் கேள்விகளையும் விவாதங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பாஜக Vijay யை தங்கள் கூட்டணியில் சேர்க்க தீவிரமாக முயற்சிப்பதா தகவல்கள் தெரிவிக்கப்படுது. மத்திய உள்துறை அமைச்சர் amithsha உட்பட மூத்த பாஜக தலைவர்கள் Vijay யோட கூட்டணி அமைத்தா தமிழ்நாட்டில் என்டிஏவின் அடித்தளம் வலுப்பெறும் என்று நம்புவதா சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் பாஜக இதுவரை பெரிய அளவில் வளர்ச்சி அடையாத நிலையில இந்த கூட்டணி முக்கியத்துவம் வாய்ந்தது. Vijay யோட கூட்டணியை உடனே இறுதி செய்யுங்கள் என்று amithsha ஏற்கனவே உத்தரவிட்டதா சொல்லப்படுது. இருப்பினும் அதிமுகவின் நிலைப்பாடு இந்த முடிவை சிக்கலாக்குகிறது. edappadi கே பழனிசாமி தலைமையிலான அதிமுக முதல்வர் வேட்பாளர் என்பதில் உறுதியாக இருக்காரு. ஆனால் Vijay துணை முதல்வர் போஸ்ட்டுக்கு தயாராக இல்லை என்று சொல்லப்படுது. அது அரசியல் ரீதியாக தனக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று அவர் நினைக்கிறாராம். என்டிஏவில் இணைவது அவருக்கு தேசிய அளவில் அங்கீகாரத்தையும் மத்திய அரசின் ஆதரவையும் பெற்றுத்தரலாம். ஆனால் பழைய அரசியல் கட்சிகளுக்கு வழக்கமான அரசியல் கட்சிகளுக்கு மாற்றாக தன்னை முன்னிறுத்தும் அவரது நம்பகத்தன்மைக்கு இது ஆபத்தை விளைவிக்கலாம். நான் மாற்று என்று Vijay கூறுவதற்கு எதிராக இந்த கூட்டணி அமையலாம். இப்படிப்பட்ட நிலையில தான் Vijay க்கு பெரிய சவால் ஏற்பட்டிருக்கு. Vijay அதிமுகவோட கூட்டணி வைப்பதில் சிக்கல் இல்லை. ஆனால் அதே கூட்டணியில் பாஜக இருக்கு, Vijay க்கு சிக்கலாக மாறியிருக்கு. பாஜகவை கொள்கை எதிரி என்று Vijay கூறி வராரு. அவர்களுடன் முதல் தேர்தலே கூட்டணி வைத்தா Vijay அரசியல் முடிவிற்கு வந்துவிடும்.
பாஜகவின் மத ரீதியான அரசியல் Vijay முன்னெடுக்கும் சமூக நீதி அரசியலுக்கு பெரிய சிக்கலாகும். Vijay தலித் கிறிஸ்துவர்கள் வாக்குகளுக்கு குறி வைக்கிறாரு. ஆனால் அவர் பாஜக உள்ள கூட்டணிக்கு சென்றா அது Vijayக்கு சிக்கலாகும். Vijay அதிமுகவோட கூட்டணி வைக்க வேண்டும் என்றா பாஜக கூட்டணியை முறித்து விட்டு வாருங்கள் என்று edappadiயிடம் கூற வேண்டும். இதை எப்படி edappadi ஏற்பாரா? டெல்லி பாஜக அனுமதிக்குமா என்ற கேள்வி இருக்கு. Vijayக்கு இருக்கும் பெரிய சவாலே இதுதான். Vijay இதை எப்படி சமாளிப்பார்? என்ன மாதிரியான முடிவுகளை இதில் எடுப்பார் என்ற பெரிய கேள்வி நிலவி வருது. உங்களுக்கு தெரிந்தா நீங்கள் சொல்லுங்கள், Vijay யாரோட கூட்டணி வைப்பார்? மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் வாயிலாக பதிவிச்சிடுங்க.